Approximately ninety percent
தேயிலை அறிமுகப்படுத்தப்பட்ட காலம் முதல் இலங்கையின் தேயிலை சுமார் தொன்னூறு முதல் நூற்று நாற்பதிற்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. சர்வதேச அரங்கில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் பொருளாக தேயிலை மாறியுள்ளது. சிலோன் டீ தரத்துக்காகவும் நம்பகத்தன்மைக்காகவும் சர்வதேச அரங்கில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஒரு அரசாங்கமாக இந்த முன்னேற்றத்தை மேலும் விரிவுபடுத்துவதை இலக்காக கொண்டு செயற்பட்டு வருகின்றோம். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டாகும் போது நானூறு மில்லியன் கிலோகிராம் தேயிலையை உற்பத்தி செய்து தேயிலையின் மூலம் கிடைக்கும் எமது வருமானத்தை இரண்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிப்பதை இலக்காக கொண்டு செயற்பட்டு வருகின்றோம். இலங்கை தேயிலையின் பாரம்பரியம் தொடர்பில் கதைக்கின்றோம். இதுவே எமது பலம். எமது தேயிலையை பாதுகாக்க வேண்டும். எமது நாட்டு தேயிலையை மேம்படுத்த வேண்டும். தேயிலை உற்பத்தி மாத்திரமல்ல, தேயிலையுடன் தொடர்புடைய விடயங்களையும் நிலம் தொடர்பிலும் சிந்திக்க வேண்டும். தேயிலை பறிப்பதிலும் தேயிலையின் ஆராய்ச்சி செயற்பாட்டிலும் பெண்களின் பங்கு அளப்பரியது. எமது தேயிலை வர்த்தக முத்திரையில் தேயிலை பறிப்பவர் என்ற பெண்ணையே பெரும்பாலும் சித்தரிக்கின்றோம். தேயிலை தொழில்துறையில் அறுபது சதவீதமானோர் பெண்களாவர். கோவிட் பெருந்தொற்று கால பகுதியில் ஏனையோர் முடக்கத்திற்கு மத்தியில் இருந்த போதிலும் அவர்கள் தொடர்ந்து பணியாற்றினார்கள். இதனூடாக நாட்டின் வருமானம் அதிகரித்தது. பாம்பு கடி முதல் தேயிலை இலைகளை பறிக்கும் போது ஏற்பட்ட காயங்கள் வரை அவர்களின் பங்களிப்புகள் அங்கீகரிக்கப்பட வேண்டியவை. அவர்கள் பாரிய சிரமங்களை எதிர்கொண்டாலும் தொழில்துறையின் முதுகெலும்பாக செயற்படுகின்றனர். அவர்களுக்கு சரியான வீட்டு வசதி மற்றும் குழந்தை பராமரிப்பு, சுகாதார வசதிகள் இல்லாமையால் அவர்களின் சவால்கள் அதிகரித்துள்ளது. அவர்களுக்கு போதுமான கல்வி, பயிற்சி, பாதுகாப்பான வேலை நிலைமைகள், நியாயமான சம்பளம் மற்றும் முன்னேற்றத்திற்கான சமமான வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். கடந்த ஏழாம் திகதி சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் முதல் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதில் அரசாங்கம் முன்மொழிந்துள்ள இருநூறு ரூபாய் வருகைக்கான கொடுப்பனவும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பள அதிகரிப்பு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. தொழில்துறையை நிலைநிறுத்தும் அவர்களின் மேம்பட்ட வாழ்வை உறுதி செய்யும் எமது முயற்சியை இது காண்பிக்கின்றது.
and improved living standards for those who sustain the industry.
இலங்கை தேயிலை ஆராய்ச்சி நிறுவனம் இவ்வருடம் நூற்றாண்டு பூர்த்தியை கொண்டாடுகின்றது. இலங்கை தேயிலை ஆராய்ச்சி நிறுவனம் தேயிலை தொழில்துறையின் வளர்ச்சிக்காக இலங்கை பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தினரால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது.
The T R I has made significant contributions.
இலங்கை தேயிலை ஆராய்ச்சி நிறுவனம் உயர்தர தேயிலையை உற்பத்தி செய்வதை நோக்கமாக கொண்டு செயற்படுகிறது. தேயிலை தொழில்துறையில் ஏற்படும் பாரிய அளவிலான நோய் தாக்கங்கள் உள்ளிட்ட பிரச்சினைகளை தீர்ப்பதில் எமது பல்வேறு ஆய்வுப் பிரிவுகள் முன்னின்று செயற்படுகின்றன. தேயிலை உற்பத்தியின் பொருளாதார நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கான அளவுகோல்களையும் வழிகாட்டுதல்களையும் இலங்கை தேயிலை ஆராய்ச்சி நிறுவனம் செயற்படுத்தி வருகின்றது. தொழிலாளர் பற்றாக்குறை மற்றும் தொழிலாளர் இடப்பெயர்வுக்கான தீர்வாக மாற்றுத் தொழிலாளர் வரிசைப்படுத்தல் மாதிரிகளை அறிமுகப்படுத்தியுள்ளோம். ஆராய்ச்சி திட்டங்களுக்கு இணையாக இலங்கை தேயிலையை விரிவுபடுத்தும் செயற்பாடுகளையும் தேயிலை ஆராய்ச்சி நிறுவனம் செயற்படுத்தி வருகின்றது. இந்த செயற்பாடுகள் சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களையும் பாரியளவிலான பெருந்தோட்ட நிறுவனங்களையும் கவர்ந்துள்ளது.
As well as smallholders.
கொழும்பில் நடைபெற்ற தேயிலை ஆராய்ச்சி நிறுவனத்தின் நூற்றாண்டு விழாவின் தொழில் வல்லுநர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.